அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, பிரிட்டனில் இஸ்லாம் அதிவேகமாக வளர்ந்து வருகிறது என்று புள்ளி விவரங்கள் சொல்லும் நிலையில் நேற்று முன்தினம் பிரிட்டனுடைய பிரபல ராப் பாடகரான சென்ட்ரல் சி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். வெறும் இருபத்தி ஏழு வயது நிரம்பிய இளைஞரான இவர் இஸ்லாத்தை பற்றி ஆய்ந்து கொண்டிருப்பதாக ஆராய்ந்து கொண்டிருப்பதாக சில மாதங்களுக்கு முன்பு சொல்லியிருந்தார். அவர் இஸ்லாத்தை இணைந்தது இஸ்லாத்தில் இணைந்தது என்பது ஏதோ வீட்டில் அமர்ந்து கொண்டு அல்லது ஏதோ ஒரு மஸ்ஜிதுக்கு சென்று இந்த நிகழ்வு நடைபெறவில்லை. மாறாக ஒரு நேரலையில் இருந்து கொண்டிருந்த பொழுது அந்த நேரலையிலேயே அவர் சொல்கிறார், நான் தற்போது இஸ்லாத்தில் இணைகிறேன், என்னுடைய பெயரை மாற்றிக்கொள்கிறேன், இன்று முதல் நான் முஸ்லீமாக வாழப்போகிறேன் என்று அவர் சொன்னது, அந்த நேரலையில் நேரலையிலே சொன்னது மிகப்பெரிய ரீச்சை, மிகப்பெரிய அளவில் மக்களை சென்றடைந்திருக்கிறது. இவருக்கு பல்வேறு சமூக வலைதளங்களில் கிட்டத்தட்ட முப்ப முப்பது மில்லியனுக்கும் அதிகமான அதிகமான ஃபாலோவர்கள் இருக்கிறார்கள். இவர் இஸ்லாத்தில் இணைந்திருப்பது அவரை பின்பற்றக்கூடியவர்களுக்கு மத்தியில், அவருடைய ஆதரவாளர்களுக்கு மத்தியில், அவருடைய ரசிகர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும், அவர்கள் இஸ்லாத்தை படிக்க படிப்பதற்கு சிலர்கள் முயற்சித்து வருவதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அல்லாஹுடைய மார்க்கம், அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ அவர்களுக்கு அவன் வழிகாட்டி விடுவான். இன்னக லா தஹதி மன் அஹ்பப்த என்று அல்லாஹ் சொல்வது போல நாம் எவ்வளவுதான் முயற்சித்தாலும் நாம் விரும்புபவர்களுக்கு நாம் நேர்வழி காட்டிவிட முடியாது. வலாக்கின் அல்லாஹ் யஹதி மன் யஷா, அல்லாஹ் விரும்பியவர்களுக்கு அவன் விரும்பும் நேரத்தில் நேர்வழியை கொடுத்து விடுவான், சத்தியத்தின் பக்கம் கொண்டு வர வைத்து விடுவான். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுதான் பிரிட்டனில் நடந்திருக்கிறது.